செங்கல்பட்டில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் Prosperity Conference செழிப்பு கருத்தரங்கு
வானங்கள் கர்த்தருடையவைகள், இந்த பூமியையும் மனுபுத்திரருக்கு கொடுத்தார். ஆமென். இப்ப என்னன்னா, வானமும் உங்களுக்கு தான் சொந்தம், பூமியும் உங்களுக்கு தான் சொந்தம். பூமியில் இருக்கிற நிறைவுகள் உங்களுக்கு சொந்தமா இருக்கிறது. அவர்களை போல நீங்க எத்தனையோ வருஷம் போராடி வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படி இல்லை, ரொம்ப சுலபமா உங்க கையில வர ஆரம்பிக்கும். அதனாலதான் சொல்றேன், இது மாம்ச சந்ததி அல்ல, இது ஒரு ஆவிக்குரிய சந்ததி. ஆமென். இது ஹியூமன் எஃபோர்ட்ல நடக்கக்கூடிய இஸ்மவேல் அல்ல, இது தேவ பலத்திலே பிறப்பிக்கும் ஐசக்காக இது இருக்கிறது.
நடைபெறும் நாள் ஏப்ரல் 11, 2024 வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. நடைபெறும் இடம் JP Palace, HIG 76, Anna Salai Road, Industrial Estate Road, Maraimalai Nagar, Chengalpattu. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் 1000 மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை GPay, PhonePe மற்றும் Paytm மூலமாகவும் செலுத்தலாம். அதற்குரிய எண் 9884831148.
அவரோட ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. எங்களோட வாழ்க்கையில் வந்து நாங்கள் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு அவரோட வார்த்தை எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பூஸ்டப்பாக இருக்குன்றதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எங்களோட ரியல் லைஃப்லையும் சரி, எங்களோட ஒர்க்கிங் பிளேசஸ்லையுமே சரி, நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குது.
ப்ராஸ்பரிட்டியை பற்றி ஒரு பெரிய ஒரு டெலிவரன்ஸும் ஒரு நல்ல ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்கு. நிறைய டெலிவரன்ஸ் ஆகிருக்கேன். இனிமேல் வந்து ப்ராஸ்பரிட்டியில் நல்லா வளர்ச்சி எனக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். Thank you.
அன்றைக்கி ஃபுல்லாக அந்த செய்தி கேட்கும்போது நான் அழுதுகிட்டே தான் நான் கேட்டேன். ஏன்னா என்னுடைய சூழ்நிலையை அவர் அப்படியே பேசினார். அன்னையிலேருந்து எனக்கு பாஸ்டரோட மெசேஜ்னால் ரொம்ப விருப்பமாயிருச்சு. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதுலேயும் இன்றைக்கி நான் இங்கே இந்த மீட்டிங் வந்தபோது இதே வசனங்களை, இன்றைக்கி பாஸ்டர் சொன்ன வசனங்களை எல்லாம் நான் பைபிள் எத்தனையோ முறை நான் படிச்சிருக்கேன். ஆனால் அவர் பேசும்போது அது உள்ளுக்கு ஏதோ ஒன்று பண்ணுது. அது ரொம்ப விசுவாசமாக இருக்குது. அவர் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும்போது இந்த வார்த்தையெல்லாம் அப்படியே என் வாழ்க்கையில் இன்றைக்கே நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபெய்த் எனக்குள்ளேருந்து எழும்புது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.
மேலும் விவரங்களுக்கு Ps.இம்மானுவேல் பிரபாக்கரன் 9884831148.